ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டெரஸ் கார்டனுக்கு வந்திருக்கோம். நம்மளோட டெரஸ் கார்டனில் கொஞ்சோண்டு டெக்கரேஷன் பண்ணலான்னு திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் இருந்தது வீட்டில், சரின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க, டக்கு அதெல்லாம் வச்சு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது இருந்தது, இதை எங்கேயாவது ஒட்டி அதிலலாம் ஏதாவது தொங்க விடலான்னு. வேலை நடக்குதுங்க. கொஞ்சோண்டு டெக்கரேஷன் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். இங்கே பாருங்க, இங்கே வந்து நம்ம படி ஏறி வந்ததும் இங்கே ஒரு செவுரு காலியாக இருக்குது. இந்த செவுரில் வந்து நம்மளோட மணி பிளான்ட்டு, இந்த மணி பிளான்ட் அங்கே வச்சு அதை நல்லா அழகாக ஏற்றி விடலான்னு பார்க்குறேன். பண்ணிவிட்டு காமிக்கிறேன் friends. Okay friends, thanks for வாட்சிங்.